என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி அறுபத்தி நான்கு, கடலை தாண்டினான். இந்த பகுதியிலிருந்து சுந்தரகாண்டம் ஆரம்பிக்கிறது. ஆஞ்சநேயர் கடலை கடந்தது, சீதா பிராட்டியை பார்த்தது, ஆறுதல் சொன்னது, இலங்கையை அலறச் செய்தது, பின் ராமனிடம் திரும்பி கண்டேன் சீதையை என்றும் சீதை சேமமாக இருப்பதையும் சொல்லி ராமனை ஆறுதல் படுத்தியது என்று அற்புதமான பக்திமயமான நிகழ்ச்சிகள் இனி வர இருக்கிறது. ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் படிப்பவர்களுக்கு கேட்டது அனைத்தும் கிடைக்கும் என்பது சத்தியமான வார்த்தை. வாருங்கள், நாமும் கேட்டு பயன்பெறுவோம். மறைந்து கிடக்கும் தன் சக்தியை ஜாம்பவான் சொல்ல தெரிந்து கொண்டு ஹனுமான் ராமகாரியத்தை செய்து முடிக்க சங்கற்பம் செய்துவிட்டான். உடனே ஆவேசமாக தன் திட நிச்ச நிச்சயத்தையும் நம்பிக்கையையும் எடுத்துச் சொன்னான். நீர் சொன்னபடியே ஆகுக. நான் குதித்து கிளம்பி ஆகாய மார்க்கமாக சென்று லங்கையில் இறங்கி ஜானகியை காண்பேன். நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். நான் திரும்பும் வரையில் இவ்விடமிருங்கள். கடலை தாண்டுவதற்கு பூமியை மிதித்து தாவ வேண்டும். அந்த மிதியை தாங்குவதற்கு தகுந்த இடம் இந்த மலை என்று கூறி மகேந்திர மலையின் மீது ஏறினான். அங்கே தன் முழு பலமும் செலுத்தி கொஞ்ச நேரம் காலால் தரையை மிதித்து நடந்து உலாவினான். அதுவே அந்த மலையிலிருந்த அனைத்து பிராணிகளுக்கும் சங்கடமாகிவிட்டது. மலையை விட்டு வெளியேறிவிட்டன. மலை மேலிருந்து ஹனுமான் கடலை பார்த்தான். மனதை ஒரு நிலைப்படுத்தி லங்கைக்கு செலுத்தினான். ராவணன் எடுத்து போன சீதா தேவியை தேடி காண்பேன். ஆகாய மார்க்கமாக சென்று இந்த கடலை நான் தாண்டுவேன் என்று மனத்தில் சங்கற்பம் செய்து சூரியனையும் இந்திரனையும் வாயுவையும் பிரம்மாவையும் பூத கணங்களையும் தியானித்து நமஸ்கரித்தான். பிறகு கிழக்கு முகமாக நின்று தன் அபுசர பிதாவாகிய வாயு பகவானை மறுபடி தியானித்து அஞ்சலி செய்துவிட்டு தன் உடலை இன்னும் பெருக்கிக் கொண்டு தெற்கு முகம் நோக்கினான். மலையை தன் கால்களால் மிதித்து கைகளால் அடித்தான். அப்படி அடித்ததால் மலையில் இருந்த மரங்களில் இருந்தெல்லாம் புஷ்பங்கள் உதிர்ந்து மலையெல்லாம் மலர்மயமாகிவிட்டது. அவன் மலை மேல் நடந்ததால் அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் யானையின் கன்னத்தில் இருந்து மதம் பெருகுவது போல் மலையில் இருந்து நீர் ஊற்றெடுத்து பெருகிற்று. பல நிற தாதுக்கள் மலையினின்று கிளம்பி தெறித்து விழுந்தன. குகையினின்று மிருகங்கள் கத்திக்கொண்டு வெளியே ஓடின. பாம்புகள் படமெடுத்து கொண்டும் விஷம் கக்கிக் கொண்டும் பற்களை கடித்தன. அதனின்று நெருப்பு பொறிகள் பறந்தன. மயிர் சிலிர்த்தது சிலிர்த்து நின்ற ஹனுமான் பெரும் கர்ஜனை செய்தான். கைகளை தூக்கி தரையை அடித்து உடலின் பின்பாகத்தை சுருக்கி மூச்சை அடக்கி கால்களை நன்றாக ஊன்றி காதுகளை மடக்கி தன் பலத்தை விருத்தி செய்து கொண்டு வெற்றி கர்ஜனை செய்து கிளம்பி கருடனைப் போல் ஆகாய மார்க்கமாக ராமபாணத்தின் வேகத்தோடு சென்றான். அவன் தாவிச் சென்ற வேகத்தால் பல மரங்கள் வேரோடு பறிக்கப்பட்டு அவன் கூடவே சென்றன.
பிரயாணம் போகும்போது பந்துக்கள் கொஞ்ச தூரம் கூட செல்வது போல் அந்த மரங்கள் புஷ்பங்களை உதிர்த்து கொண்டே ஆஞ்சநேயன் கூட ஆகாயத்தில் சென்றன. முன்காலத்தில் இந்திரனால் துரத்தி தாக்கப்பட்ட மலைகள் பிறகு வெட்டப்பட்டு கடலில் விழுந்தது போல வானர வீரனை தொடர்ந்து சென்ற மரங்கள் கடலில் ஒன்றன் பின் ஒன்றாக விழுந்தன. பல நிற புஷ்பங்கள் சிதறி விழுந்த கடலானது ஆகாயம் நட்சத்திரங்களுடன் ஜொலிப்பது போல் பொலிவடைந்து பிரகாசித்தது. வான வீதியில் வேகமாக சென்ற ஹனுமானுடைய கைகள் ஐந்து தலை நாகம் போல் விளங்கின. ஆகாயத்தை விழுங்கிக் கொண்டு போவது போல் சென்றான். அவனது கண்கள் மலையில் காடு பற்றி எரிவன போல் ஜொலித்தன. சிவந்த மூக்கு சந்தியா சூரியனைப் போல் பிரகாசித்தது. நீண்ட தூமகேதுவைப் போல் ஆகாயத்தில் விளங்கிற்று ஹனுமானுடைய பெரும் தோற்றம். செல்லும் வேகத்தால் காற்று கர்ஜித்தது. ஆஞ்சநேயனுடைய நிழலானது ஒரு கப்பல் போல் ஜலத்தின் மேல் அவன் கூட சென்றது. ஆகாயத்தில் ஒரு பெரிய மலை சிறகுகள் கொண்டு பறப்பது போல் காணப்பட்டது. மேகங்கள் இடையில் மறைந்தும் தோன்றியும் சந்திரனைப் போல் பிரகாசித்தான். கந்தர்வர்கள் புஷ்பமாரி பொழிந்தார்கள். தேவரிஷிகள் ஆசிர்வதித்தார்கள். வால்மீகி பகவான் சித்தரித்திருக்கின்ற இந்த சமுத்திரம் தாண்டும் காட்சியை தற்கால ரீதியில் சொல்ல வேண்டுமானால் ஆகாயத்தில் கிளம்பி மேகக்கூட்டத்தை கீழாக்கி மேலே பறந்து மிக வேகமாக கர்ஜித்து கொண்டு செல்லும் ஆகாய விமானத்தைப் போல் பறந்து சென்றான் என்று சொல்லலாம். சந்தர்ப்பத்துக்கேற்ற தைரியமும் அறிவும் ஆலோசனையும் சக்தியும் சிந்தனை வேகமும் நிகரற்ற சாமர்த்தியமும் வினை திட்பமும் கொண்ட ஹனுமானுக்கு வழியில் சில சோதனைகள் ஏற்பட்டன. அவற்றையெல்லாம் மிக திறமையாக சமாளித்துச் சென்றான். ஆகாயத்தில் சென்று கொண்டிருந்த சமயம் கடலில் மூழ்கி நின்று ஒரு பெரிய பர்வதம் திடீரென்று மேலே வானாளவி கிளம்பிற்று. இதுவென்ன நடுவே வழியடைக்கிறது என்று அதை தன் மார்பால் தாக்கினான். காற்றால் அடிக்கப்பட்ட ம மேகம் போல் அந்த மைனாக மலை அசைந்தது. அப்பனே, நாம் நான் மைனாக பர்வதம். சமுத்திரராஜன் சகரர்களுடைய குலத்தில் உதித்த ராமச்சந்திரனுக்கு உதவ வேண்டுமென்று என்னை ஏவியிருக்கிறான். சாகர குலத்தார் அல்லவா சமுத்திரம் விருத்தியடைந்தது. அந்த தொடர்பை கௌரவித்து நீ என்மேல் கொஞ்ச நேரம் இறங்கி நின்று தங்கி போவாய். இளைப்பாரி சென்றாயானால் ராமகாரி காரியத்தை நன்கு முடிப்பாய். இந்திரன் மலைகளையெல்லாம் வஜ்ராயுதத்தால் அடித்து துன்புறுத்திய காலத்தில் நான் பறந்து சமுத்திரத்தில் மூழ்கி மறைந்து இன்னும் உயிரோடு இருக்கிறேன். எனக்கு சரணம் தந்த சமுத்திரம் உனக்கு உதவும்படி ஏவியதனால் நான் வந்தேன். சமுத்திரத்துக்கும் சகரன் குலத்துக்கும் தொடர்பு உண்டல்லவா? உன் தந்தை வாயுவால் அல்லவோ நான் இந்திரனுடைய வஜ்ராயுதத்தினின்று தப்பி பறந்து கடலில் ஒளிந்து கொள்ள முடிந்தது. விருந்தனனாக கொஞ்ச நேரம் இளைப்பாரி சென்றாயானால் எனக்கும் சமுத்திரராஜனுக்கும் சந்தோஷமாக இருக்கும் என்று மைனாக மலை கேட்டுக்கொண்டது. ஹனுமான், அப்பனே, நான் நிற்க முடியாது, காலதாமதமாகும். ராமகாரியத்தில் நான் செய்திருக்கும் சங்கற்பம் இதற்கு இடம் தரவில்லை. நீ உபசரித்து சொன்ன மொழிகளே போதும், நான் மகிழ்ச்சி அடைந்தேன் என்று வினயமாக சொல்லி மலையை கையால் பிரியமாக தடவி கொடுத்து விடைபெற்று அங்கே நிற்காமல் சென்றான். பிறகு வழியில் பெரிய ராட்சச வடிவம், நீ என் வாய்க்குள் பிரவேசிப்பாய், வெகு காலமாக ஆகாரமின்றி உனக்காகவே காத்திருக்கிறேன் என்று பெரும் குகையைப் போல் தன் வாயை திறந்தது.
ராமகாரியமாக போய்க் கொண்டிருக்கிறேன், தடுக்காதே என்றான் ஹனுமான். முடியாது, என் வாய்க்குள் புகுந்தே தீருவாய் என்றது ராட்சச உருவம். உடனே ஹனுமான் இன்னது செய்ய வேண்டுமென்று தீர்மானித்து வர வர தன் தேகத்தை வளரச் செய்து கொண்டான். சரசை என்கின்ற நாகமாதவான நாகமாதாவானவள் பூண்ட அந்த அரக்க வடிவமும் வாயை அதற்கு தகுந்தபடி பெரியதாக செய்து கொண்டே போயிற்று. இப்படி மிக பெரியதாக வாய் திறந்ததும் ஹனுமான் தன் தேகத்தை சட்டென்று அணுவளவாக சிறிதாக்கி கொண்டு அந்த பெரும் வாய்க்குள் புகுந்து அவள் காதினின்று வெளிப்பட்டு மறுபடியும் தன் பெரிய உருவம் தரித்து கொண்டான். உன் தீர்மானம் நிறைவேறிவிட்டது தாயே, உன் வாய்க்குள் நான் பிரவேசித்து ஆகிவிட்டது. இனி உனக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை என்று ஹனுமான் சிரித்துக்கொண்டு சொன்னான். அதை கேட்ட நாகமாதாவும், உன் காரியம் வெற்றியுடன் முடியும். தேவர்கள் உன்னை சோதிக்கவே இந்த வடிவத்தை எடுத்து இதை செய்யச் சொல்லி நானும் செய்தேன். நீ போகும் ராமகாரியம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று ஆசீர்வதித்து அனுப்பினாள். இந்த சோதனையுடன் ஹனுமானுடைய கஷ்டம் தீரவில்லை. ஆகாய மார்க்கமாக மிக வேகமாக சென்று கொண்டிருந்த போது காரணம் ஏதும் தெரியாமல் தன் வேகம் தடைப்பட்டு எதிர்காற்றில் சிக்கிய கப்பல் போல் செல்ல முடியாமல் கஷ்டப்பட்டான். ஏதோ பெரும் சக்தி தன்னை பிடித்து கொண்டிருப்பதாக உணர்ந்தான். நான்கு பக்கமும் மேலும் கீழும் பார்த்தான். அப்போது காரணத்தை கண்டான். கடலில் ஒரு பெரும் பூதத்தை கண்டான். அது வானர வீரனுடைய நிழலை பிடித்து அதன் மூலம் அவனுடைய வேகத்தை தடுத்து அவனை இழுத்து கொண்டு இருந்ததை கண்டான். உனக்காகவே காத்திருக்கிறேன், வா, எனக்கு பொறுக்க முடியாத பசி என்று சொல்லி அந்த நிழல்பிடி பூதம் தன் வாயை பெருங்குகை போல் திறந்தது. உடனே ஹனுமான் அந்த அரக்கியின் வாய்க்குள் புகுந்து உள்ளே தன் நகங்களால் அவளுடைய உயிர் நிலைகளை கிழித்து கொண்டு வெளியே வந்து விட்டான். பூதம் உயிரிழந்து கடலில் மூழ்கிற்று. கிரகணம் தீர்ந்த சந்திரன் போல் ஹனுமான் கிளம்பிச் சென்றான். இப்படி பல சோதனைகளை தாண்டி தன் நுட்பமான அறிவு, தைரியம், பலம், திறமை இவற்றை கொண்டு வெற்றியுடன் கடலை தாண்டி பறந்து வாழையும் தென்னையும் நிறைந்து விளங்கிய லங்கை கரைக்கு அருகே வந்துவிட்டான். லங்கை தீவின் கடற்கரை சோலைகளையும் மலைகளையும் ஆறுகள் கடலில் சேரும் இடங்களையும் வனங்களையும் கண்டான். ராவனுடைய தேசத்தின் வளத்தையும் அமராவதி நகரத்துக்கு சமமான அழகையும் ஹனுமான் கண்டான். போக வேண்டிய இடம் வந்து சேர்ந்து விட்டேன். இனி அரக்கர்களுக்கு நான் யார், எத்தகையவன் என்பது தெரியாதபடி சீதை இருக்குமிடத்தை தேட வேண்டும் என்று யோசித்து தன் விஸ்வரூபத்தை சுருக்கிக் கொண்டு சாதாரண வடிவத்தோடு ஹனுமான் லங்கையில் ஒரு மலை மேல் இறங்கினான். லங்கையில் ஹனுமான் இறங்கியவுடன் மிக உற்சாகமாகவும் மகிழ்ச்சி கொண்டவனாகவும் இருந்தான். பிறகு நிதானமாக யோசிக்கலானான். கடலை தாண்டி விட்டேன், உண்மைதான். ஆயினும் அதனால் பெரிய வேலை முடிந்து போகவில்லை. திரிகூட மலை மேல் ராவணனுடைய பெரிய நகரம் ஆகாயத்தில் தொங்குவது போல் காணப்படுகிறது. ஆகா, எவ்வளவு அழகு, எவ்வளவு செல்வம், எவ்வளவு ஆயுத காப்பு! அமராவதி போகவதி நகர்களுக்கு சமமான நகரமும் கோட்டையுமாக இருக்கிறது.
வனங்களின் வனப்பு, மாளிகைகளின் அழகு, மதிற் சுவர்கள், கால யந்திரங்கள், அகழிகள் இவற்றையெல்லாம் பார்க்கும்போது கவலையாக இருக்கிறது. இந்த ராவணனை எவ்வாறு எதிர்த்து ஜெயிப்போம்? நான் தாண்டிய கடலை நம்முடைய சேனை எவ்வாறு தாண்டி வர முடியும்? தாண்டி வந்தாலும் இந்த கோட்டையை எப்படி தாக்கி வெற்றியடைவோம்? ஆயுதபாணிகளாக நிற்கும் அரக்கர்களால் காக்கப்படும் இந்த நகரத்தை சாம, பேதம், தானம், யுத்தம் எதனாலும் தகர்க்க முடியாது போலிருக்கிறதே. ஆயினும் சீதை உயிரோடு இருக்கிறாளா இல்லையா என்பதை முதலில் காண வேண்டும். பிறகு மற்ற யோசனையெல்லாம். ராவணனால் காக்கப்படும் இந்த நகரத்தின் நகரத்தினுள் நான் எவ்வாறு எப்போது பிரவேசித்தல் நலம்? ஓரிடம் விடாமல் தேடினால் அல்லவோ சீதையை மறைத்து வைத்திருக்கும் இடத்தை காண முடியும். யோசனை செய்யாமல் தவறான முறையில் நான் ஏதேனும் இப்பொழுது செய்துவிட்டேனானால் முதல் பிழை முற்றும் பிழையாகி போய் ராமகாரியம் என்னால் கெட்டுப்போவதாகும். பகலில் பிரவேசித்தால் இந்த அரக்கர்கள் எளிதில் என்னை கண்டுகொள்வார்கள். இரவிலேதான் நகரத்துக்குள் புக வேண்டும். எந்த உருவத்தை எடுத்து நான் பிரவேசிக்கலாம்? அரக்கர்கள் என்னை கண்டு சந்தேகப்படாத மிக சிறிய உருவம் எடுத்துச் செல்ல வேண்டும். இவ்வாறு யோசித்து ஒரு பூனை அளவான சிறு குரங்கு உரு உருவம் எடுத்துக்கொண்டான். நகரத்துக்குள்ளும் மாட மாளிகை, உபவனம் முதலிய எல்லா இடங்களிலும் பிரவேசித்து தேடுவதற்கு அதுதான் சௌகரியம் என்று தீர்மானித்தான். தீர்மானித்த உடனே வாயுபுத்திரன் தன் இயற்கை உருவத்தை சுருக்கிக் கொண்டான். பிரம்மாண்ட பெரிய வடிவமாகி கடலை தாண்டிய ஹனுமான் ஒரு சிறு குரங்கானதை யாராவது கண்டிருந்தால் மிக வியந்திருப்பார்கள். இப்படி ஆஞ்சநேயன் சிறு குரு குரங்கு உருவம் எடுத்த சமயம் சூரியன் அஸ்தமித்து விட்டான். ஹனுமான் கோட்டை வாயிலில் நோக்கி சென்றான். அச்சமயத்தில் சந்திரன் தோன்றி எங்கும் நிலா நிறைந்தது. தேடும் வேலைக்கு சகாயமாகவே சந்திரன் தோன்றியிருக்கிறான் என்று எண்ணி ஹனுமான் உற்சாகத்தோடு சென்றான். மதிலால் காக்கப்பட்ட ராவணனுடைய நகரத்தின் அழகும் செல்வமும் போகமும் தூரத்திலிருந்து பார்க்கும் போதே ஹனுமான் மிகவும் வியந்தான். வீதிகள், மாளிகைகள், தோரணங்கள், அலங்காரங்கள், கொடிகள் எல்லாம் பொன் வெள்ளி ரத்தனமயமாக ஜொலித்தன. சமுத்திர காற்று சுகமாக வீசிக்கொண்டிருந்தது. இந்திரனுடைய அமராவதியும் குபரே குபேரனுடைய அழகாபுரியும் போல் ராவணனுடைய நகரம் ஐஸ்வர்யத்தின் உச்சியை அடைந்திருந்ததைக் கண்டான். வியப்பு ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் இவ்வளவு பலமாக காக்கப்பட்டு ஐஸ்வர்யம் நிறைந்த இந்த கோட்டையையும் நகரத்தையும் இதை பரிபாலித்து வரும் அரக்கனையும் எவ்வாறு வெல்வது என்கிற கவலையும் மறுபக்கம் ராமதூதனுக்கு ஏற்பட்டது. இப்படி வியந்தும் கவலை கொண்டும் பார்த்து கொண்டே சென்றபோது அந்த நகரத்து அதிதேவதை பயங்கர வடிவத்துடன் ஹனுமானுக்கு எதிரில் தோன்றி, யார் நீ குரங்கே? எங்கே இவ்வாறு வந்தாய்? ஏன் வந்தாய்? உண்மையை சொல் என்று அதட்டி கேட்டாள். நான் குரங்குதான். இந்த அழகிய நகரத்தை பார்த்து போக வந்திருக்கிறேன். எல்லாம் சுற்றி பார்த்து என் ஆசையை தீர்த்து கொண்டு திரும்பி போவேன் என்றான் ஹனுமான். லங்கா தேவதை கோபம் கொண்டு குரங்கே என்று ஹனுமானை ஓர் அறை அறைந்தாள். ஹனுமானும் தனது இடக்கையால் லங்காதேவியை ஒரு குத்து குத்தினான். கோர வடிவம் கொண்ட தேவதை அந்த குத்தை தாங்க முடியாமல் கீழே சுருண்டு விழுந்தாள்.
விழுந்த லங்கா தேவதை எழுந்து, ஒரு வானரத்தால் அடிபட்டு எந்த நாளில் தோற்று கீழே விழுவாயோ அன்று உன் நகரத்துக்கு முடிவு என்கிற வாக்கு உண்மையாகும் போல் இருக்கிறது. ராவணனுடைய பிழைகள் முற்றி போயிற்று. இனி லங்கை அழிய வேண்டிய காலம் வந்துவிட்டது. தேவர்கள் சொன்னது நிறைவேறப் போகிறது என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி நின்றாள். லங்கா தேவதை ராவணனுக்கு கீழ்ப்படிந்த ஆள் அல்ல. அந்த நகரத்தின் விதியே அந்த சொரூபம். குரங்காகிய ஹனுமான் மதில் ஏறி உள்ளே குதித்து பிரவேசித்தான். விரோதிகளுடைய கோட்டைக்குள் சாதாரண வாயில் வழியாக செல்லல் ஆகாது. வழியில்லாத வழியில் செல்ல வேண்டும் என்பது யுத்த நீதி சாஸ்திரம். அரக்கர்கள் அழிய வேண்டும் என்று சங்கற்பம் செய்து கொண்டு ஹனுமான் லங்கா நகரத்துக்குள் இடது காலை முன்வைத்து பிரவேசித்தான். அழகிய புஷ்பங்கள் உதிர்ந்து மிக பொலிவடைந்திருந்த ராஜவீதியில் சென்றான். மேகங்களுக்கு இடையில் மின்னல் வீசி பிரகாசித்துக் கொண்டிருந்தன. மாட மாடி மாட மாளிகைகள் எல்லாம் அவற்றின் மேல் ஏறி சென்றான். மாளிகைகளின் சௌந்தரியத்தை அனுபவித்து அனுபவித்துக் கொண்டே சென்றான். சொல்லுக்கு அடங்காத அழகுடன் அரக்கனின் மாளிகைகளும் அலங்காரங்களும் தெருக்களும் பிரகாசித்தன. அழகிய பெண்களும் அவர்கள் கால்களின் ஆபரணங்களுடைய சப்தமும் நிறைந்த மாளிகையை கண்டான். எங்கும் குதூகால குதூகூல ஆரவாரங்கள். சில வீடுகளில் அரக்கர்கள் வேதம் ஓதிக் கொண்டிருப்பதை கேட்டான். சில வீடுகளில் ராவணனை ஸ்துதி செய்து கொண்டிருக்கும் சப்தத்தை கேட்டான். வைதீக முறையில் விரதம் பூண்டிருந்த பலரையும் இன்னும் அநேக காட்சிகளையும் கண்டான். கோரமான வடிவங்களையும் குரூர வடிவங்களையும் கண்டான். வில்லும் கத்தியும் பெருந்தடிகளும் கல்வீசும் கவண்டையுறிதலும் சூலாயுதங்களும் எரியும் வேல்களும் இன்னும் பல யுத்த படைகளும் வைத்துக்கொண்டு நிற்பவர்களைக் கண்டான். வீரர்கள் எல்லோரும் கவசங்களும் பூண்டிருந்தார்கள். சிலர் மிக அழகாக இருந்தார்கள், சிலர் மிக கோரமாக இருந்தார்கள், சிலர் வெளுப்பு, சிலர் மிக கருப்பு, சிலர் சிவப்பு, சிலர் சாதாரண வடிவம், சிலர் மிக குள்ளம், சிலர் மிக உயரம். இவ்வாறு நானாவித வடிவம் கொண்ட ஜனங்களைக் கண்டான். மாளிகை மாளிகையாக பார்த்து கொண்டே ஹனுமான் சென்றான். மகோனத அழகை கொண்ட பல ஸ்திரீகளை கண்டான். நாயர்களுடன் சந்தோஷமாக இருப்பவர்களையும் கண்டான். உருக்கிவிட்ட தங்கம் போன்ற நிறம் கொண்ட யவன பெண்மணிகள் பலரை கண்டான். ஆனால் துக்கப்பட்டு இளைத்து போய் ராமனையே தியானம் செய்து கொண்டிருக்கும் சீதையை காணவில்லை. சௌந்தரிய வடிவங்களையெல்லாம் கண்ட ஹனுமானுடைய உள்ளத்திலே துக்கமே நிறைந்தது. பல அரக்க வீரர்களுடைய மாளிகையின் ஒவ்வொன்றாக பிரவேசித்து பார்த்தான். யுத்த யானைகளும் ஜாதி குதிரைகளும் தேர்களும் ஆயுத சாலைகளும் எங்கும் நிறைந்திருந்தன. அதன் முன் நின்ற யானை, குதிரை, காலாட்படைகளையும் அதை சுற்றியிருந்த மதிலையும் மளி மாளிகையின் அபார அழகையும் ஆபரண தோரணங்களையும் பார்த்து இதுவே ராவணனுடைய அரண்மனை என்று தெரிந்து கொண்டு தெய்வமயமான லங்கா நகரத்துக்கே ஒரு சுடர் விட்டு கொண்டு ஆபரணம் போல் இருந்த ஒரு அரண்மனைக்குள் பிரவேசித்தான். பூவுலகத்தில் ஒரு ஸ்வர்க்கம் போல் அந்த அரண்மனை விளங்கிற்று. ராவணனுடைய நிகரற்ற பராக்கிரமத்துக்கும் பலத்துக்கும் தகுந்த அரண்மனையாகவே இருந்தது. தோட்டமும் தோட்டத்தில் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்த பறவைகளும் அங்கங்கே மனத்தை கவரும் சித்திரங்களால் சித்தரிக்கப்பட்ட விகார ஸ்தலங்களும் கண்டு ஹனுமான் ஆச்சரியத்தில் மூழ்கினான். ஆஹா, என்ன செல்வம், என்ன அற்புத சுகம் என்று வியந்தான். உடனே வியப்பை களைந்து, ஜானகியை காணவில்லையே, வந்த காரியம் முடியவில்லையே, அற்புதங்களைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போவதில் என்ன பயன் என்று ராமகாரிய கவலையில் மூழ்கினான். அந்த மாளிகைகளுக்கிடையில் ராவணனுடைய பிரத்யேக அரண்மனைக்குள் சென்று அங்கே எல்லா பாகங்களிலும் நுழைந்து பார்த்தான். அது இது சொர்க்கமோ, இது தேவலோகமோ என்று ஆச்சரியப்படும்படியான அலங்காரங்களும் தங்கமும் வெள்ளியும் தந்தமும் ரத்தனங்களும் முத்தும் மிக நுண்ணிய சிற்ப வேலை செய்த கம்பளங்களும் சித்திர வேலை பண்டங்களும் கண்டான். மத்தியில் புஷ்பக விமானத்தை பார்த்தான். அது பிரம்மாவிடம் குபேரன் அடைந்த அற்புத விமானம். குபேரனை ஜெயித்து ராவணன் அதை லங்கைக்கு கொண்டு வந்து வைத்திருந்தான். வசிஷ்டருடைய பசுவைப் போல் எதை வேண்டினாலும் தரும் அந்த அற்புத விமானத்தை பார்த்தான். ராவணனுடைய அந்தப்புரத்தில் நுழைந்தான். அது ஒரு போக சமுத்திரமாகவே இருந்தது. எண்ணற்ற அழகிய ஸ்திரீகள் தூங்கிக் கொண்டிருந்த அந்த விஸ்தாரமான இடம் பல நிற பூங்கொடிகள் நிறைந்த வனம் போல் பிரகாசித்தது. வந்த காரியத்தை அனுசரித்த ஹனுமான் படுத்திருந்த ஸ்திரீகளையெல்லாம் பார்த்தான். தூங்கிக் கொண்டிருந்த அவர்கள் ஒருவரை காட்டிலும் ஒருவர் சௌந்தரியமாகவும் காமமயக்கத்தில் ஈடுபட்டவர்களாகவும் காணப்பட்டார்கள். எல்லோருமே சந்தோஷமாகவும் சம்மதமாகவும் இருந்த காட்சியை மாருதி அங்கே பார்த்தான். ராவணனுடைய காமரூப சக்தியும் பௌருஷமும் அந்த திவ்ய சௌந்தரிய ஸ்திரீகளை முற்றிலும் வசப்படுத்தி வசப்படுத்தி இருப்பதை கண்டான். இந்த மாதர் கூட்டத்திலே சீதை இல்லை என்பது நிச்சயம். அவள் ஒரு நாளும் அரக்கனுக்கு வசப்பட்டு இருக்க மாட்டாள் அல்லவோ? அவளை இங்கே நான் தேடுகிறேனே, நான் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன்! சீதை இவர்களுக்குள் ஒருத்தியாக இருக்க முடியாது என்று தீர்மானித்தான். பிறகு பார்த்து கொண்டே சென்றான். ஓர் அறையில் அநேக சிறந்த சயன ஆசனங்களை கண்டான். தந்தமும் தங்கமும் வைடூரியங்களும் இழைத்த பல அழகிய மஞ்சங்களுக்கிடையில் ஒரு மிக சிறந்த கட்டிலை கண்டான். அதன் மேல் மேருபோல் மேருமலை போல் படுத்து தூங்குவதைப் போல் படுத்திருந்தான் ராவணன். அந்த அரக்கனுடைய வடிவத்தின் கம்பீர அழகும் பொலிவும் ஹனுமானை ஒரு கணம் நடுங்கச் செய்தன. ஒதுங்கி நின்று பார்த்தான். யானை துதிக்கைகளைப் போன்ற கைகளும் மார்பில் ஐராவத யானையின் தந்தத்தால் குத்தப்பட்ட காயக்குறியும் உடம்பில் இந்திரனுடைய வஜ்ர வஜ்ராயுதத்தாலும் விஷ்ணு சக்கரத்தாலும் உண்டான வடுக்களும் பார்க்க பார்க்க அரக்கனுடைய அழகு மாருதியின் மனதை கவர்ந்தது. அதன்மேல் அவனை சுற்றிலும் படுத்து தூங்கும் பல ஸ்திரீகளை பார்த்தான். கீதம் பாடிக்கொண்டே தூங்கி போன ஸ்திரீகள் தங்களுடைய வாத்தியங்களை கட்டிக்கொண்டு அப்படியே மயங்கி கிடந்தார்கள். அப்பால் ஒரு திவ்ய மஞ்சத்தின் மேல் ஒரு ஸ்திரீ படுத்திருப்பதையும் கண்டான். அந்த புறத்து தலைவியாக விளங்கிய அவளுடைய அழகும் முக லட்சணமும் கண்டு இவளே சீதை என்று அனுமான் ஒரு கணம் சந்தேகித்தான். முகத்தில் உத்தம குணங்களை கண்டான். கண்டுவிட்டேன் சீதையே என்று குதித்தான். அடுத்த கணம், சி, இது என்ன மடமை! சீதை இப்படி சுகமாக தூங்குவாளா? இப்படி ஆபரணங்கள் பூண்டு அந்நிய புருஷனுடைய அறையில் படுப்பாளா? இப்படித்தான் எண்ணியது பெரும் குற்றம் என்று தனக்குள் சொல்லி துயரத்தில் மூழ்கினான். பிறகு தனக்கு சம்மதிக்காதபடியால் சீதையை இந்த அரக்கன் கொண்டு விட்டிருப்ப கொண்டு விட்டிருப்பான்.
நான் தேடி செல்வதில் என்ன பயன் என்று எண்ணினான். ராவனுடைய அந்தப்புறம் முழுதும் பார்த்து விட்டான். படுக்கும் இடம், சாப்பிட்டு சா சாப்பாட்டு சாலை, பர்ணசாலை, சங்கீத சாலை, இன்னும் பல இடங்களுக்கு சென்று நன்றாக தேடி பார்த்தாயிற்று. எங்கும் சீதையை காணவில்லை. சீதையை தேடி காண்பதற்காக நுழையக்கூடாத இடமெல்லாம் நுழைந்து பார்த்தேன். ஸ்திரீகள் படுத்திருக்கும் இடம் புகுந்து தர்மத்தை கூட ஓரளவு புறக்கணித்து விட்டேன். காரியம் சித்தியாகவில்லை என்று துயரப்பட்டு பர்ணசாலையை விட்டு வெளியே தோட்டத்துக்கு சென்று அங்கே பற்பல கொடிகளால் பின்னப்பட்ட பந்தல்களிலும் கொட்டகைகளிலும் விகார ஸ்தலங்களிலும் தேடினான். எங்கும் காணவில்லை. லங்கா நகரம் முழுவதும் பார்த்தாகிவிட்டது. ராவணன் அரண்மனை முழுவதும் தேடியாய்விட்டது. இனி என்ன இருக்கிறது? சீதையை காணாமல் திரும்புவதா? இங்கேயே என் உயிரை விட வேண்டும், அதுவே நான் செய்யக்கூடியது என்று தீராத துக்கத்தில் மூழ்கினான். மறுபடியும் சீச்சி, இப்படி மனத்தளர்ச்சி அடையலாகாது, தீரனுக்கு இது தகுந்த லட்சணம் அல்ல என்று கிளம்பி மறுபடியும் ஓரங்கலமும் மிச்சமின்றி எல்லா இடங்களையும் நன்றாக கவனித்து தேடி பார்த்தான். கோர ரூபமான ராட்சச பெண்களையும் மிக சௌந்தரியமான பல மானுட பெண்களையும் நாக கன்னிகைகளையும் அரக்கன் அபகரித்து வந்த பல அழகிகளையும் கண்டான். சீதையை காணவில்லை. என்னது செய்வது என்று தெரியாமல் ஹனுமான் மனம் மிக தத்தளித்தது. காரியம் கைகூடவில்லை என்று கிஷ்கிந்தைக்கு திரும்பினால் கேட்போருக்கு நான் என்ன சொல்வேன்? சீதையை பற்றி இனி ஆசை இல்லை என்றால் ராமன் கதி என்னவாகும்? உயிரை விடுவான். அதற்கு பிறகு மற்றவர் கதி என்ன? என் முயற்சி வீணாயிற்று என்று சுக்ரீவனிடம் சொல்வதை விட இங்கேயே நான் காட்டிலும் சமுத்திர கரையிலும் வாழ்நாளை கழித்து விடுவதே மேலாகும். அதுதான் ஏன் தற்கொலை செய்து கொள்வதே நலம். சீதை லங்கையில் இருக்கிறாள் என்று சம்பாதி சொன்னது சொல் பொய்யா? அல்லது அவ்விடத்தில் இருந்தவள் துஷ்ட ராட்சசனால் கொல்லப்பட்டாளா? அவளை அரக்கிகள் தின்று விட்டு தின்றுவிட்டும் இருக்கலாம். ஒன்றும் தோன்றவில்லையே, என்ன செய்வேன் என்று இப்படி ஹனுமான் பலவாறு சிந்தித்து கடலை கடலினின் கவலை கடலில் நின்று கரையேற வழி தெரியாமல் இருந்தான். அச்சமயம் உயர்ந்த மதிலால் சூழப்பட்ட ஒரு விகாரவனத்தை கண்டான். ஆஹா, இந்த இடத்தை நான் இன்னும் தேடவில்லையே, இங்கே கட்டாயம் சீதையை காண்பேன் என்று வாயுபுத்திரன், ராமன், லக்ஷ்மணன், சீதை, சுக்ரீவன் இவர்களை தியானித்தான். ருத்ரன், இந்திரன், யமன், வாயு, சந்திரன், சூரியன், மருத்கணங்கள் இவர்களை மனதால் வணங்கி பிரார்த்தனை செய்தான். இதுவே ஒரு தனி நந்தவனமாக இருக்கிறது. நன்றாக காக்கப்பட்டு வருகிறது. இவ்விடத்தில் சீதை வைக்கப்பட்டிருக்கிறாள் என்பது நிச்சயம் என்று ஹனுமானுடைய உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை தோன்றிற்று. மறுபடியும் தேவர்களையெல்லாம் நமஸ்கரித்து விட்டு அந்த அசோகவனத்துக்கு சுவர் மேல் குதித்து ஏறி நின்றான். மிக அழகிய ஓர் உத்தியான வனம் கண்டான். இத்துடன் இன்றைய பகுதி நிறைவடைந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.